என்னடி இது, பொட்டி அப்படியே போட்டு போயிருக்கா உள்ள?
என்ன ரங்கம், என்ன மனசுக்குள்ள ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்க? யாரை திட்டிட்டு இருக்க?
நான் யார நான் திட்ட போறேன்?
ம்,
எப்பவும் வெளியில போயிட்டு வந்தா கோதை அழகா எல்லாத்தையும் எடுத்து வைப்பா. இன்னைக்கு என்னடான்னா எல்லா பொருளையும் அப்படியே போட்டு போயிருக்கா. என்னது இது? நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
பாவம் ரங்கம், கோதை இன்னைக்கு தானே வந்தா, டயர்டா இருப்பா. நான் வேணா எடுத்து வச்சிடுறேன்.
அடடா நாராயணா, நீங்க எதுக்கு குனியரேள் பிளாஸ்டர் போட்டுண்ட?
ஆ சரி.
நான் எடுத்து வைக்கிறேன்.
அம்மா அம்மா நீ வச்சிருமா, நான் எடுத்துக்கிறேன். ம், குடு. அப்பா, என்னப்பா இது, தலையில அடிபட்டிருக்கு?
என்னம்மா? அது ஒண்ணும் இல்லம்மா, கதவுல முட்டின்டேன்.
எனக்கு ஏன்பா ஃபோன் பண்ணி சொல்லல?
சரி, உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா நீ மனசு கஷ்டப்படுவ, அதான் சொல்லல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மனசு சரியில்லைன்னு ஊருக்கு போயிட்டு வந்தியே, அங்கே அக்கா, அத்திம்பேர், லக்ஷ்மி அவெல்லாம் எப்படி இருக்கா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்கா.
என்னடி இது, அப்பா கேக்குறா, உப்பு சப்பு இல்லாம என்னமோ அழுத்துண்டு பதில் சொல்ற? கோத, அத்திம்பேர்ட்ட ஜாகிரதையா நடந்துட்டியோ இல்லையோ?
நான்லாம் ஜாக்கிரதையா தான் நடந்துட்டேன். அத்திம்பேர் கூட என்னை தான் பொண்ணு மாதிரி ரொம்ப பத்திரமா பார்த்துட்டார். ஆ, உப்பு சப்புன்னொன்னே தான் ஞாபகம் வருது. இந்த தடவை அத்திம்பேர் என்ன கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் தரிசனம் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம அந்த கோவிலோட ஸ்தல புராணம், பெருமாளோட வரலாறு, தாயாரோட வரலாறுலாம் சொல்லி அசத்திட்டாருமா. தாயார் தான் பாவம், உப்பு கூட போட்டு சமைக்க தெரியாத காலத்திலேயே தாயாருக்கு கல்யாணம் ஆயிடுதான். பெருமாளும் அத மனசார ஏத்துண்டாராம். பாவம், பெருமாள் தான் உப்புச்சப்பு இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காராம். ஆனாலும் இன்னிய வர தன்கிட்ட வந்து சரணடைஞ்ச வாழ அவர் வாழ வச்சுட்டுதான் இருக்கார். இதே மாதிரி நிறைய ஸ்தல புராணங்களை டீட்டெயில்டா தெரிஞ்சுட்டேன்.
கோத, நானும் சின்ன வயசா இருக்கிறச்ச
அத்திம்பேர் இந்த மாதிரி நிறைய ஸ்தல புராணங்களா சொல்லியிருக்கார்.
நீ ஸ்தல புராணத்தை டீட்டெயில்டா தெரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கயேன்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
நீங்க சொன்ன மாதிரி இனிமேதான் நான் ரொம்ப டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்.
ஹலோ.
ஏண்டி என்னடி சொல்ற?
இந்த விஷயம்லாம் அத்திம்பேர் மூலமா தெரிஞ்சதுன்னுட்டு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா, பெத்த பொண்ணு நம்மள தப்பா நினைக்கிறாளேன்னுட்டு அவெல்லாம் உயிரோட இருப்பாளோ?
கோத, உன்னதான் கேக்குறேன், என்ன சொல்ல வர?
என்னம்மா, நான் பெருமாளையும் தாயாரையும் பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
Hello, Govindan speaking.
Mister Govindan, நான் டாக்டர் சகாயம் பேசுகிறேன்.
டாக்டர் எப்போ வீட்டுக்கு வரீங்க?
கரெக்டாக 8 மணிக்கு உங்கள் வீட்டில் இருப்பேன்.
சரிங்க டாக்டர், கரெக்டாக வந்துடுங்க. வச்சிட்டுமா?
யார் நான் போன்ல இவ்ளோ சந்தோஷப்படுற?
மாலு, உனக்கு சைக்காட்ரிஸ்ட் சகாயத்தை தெரியுமா?
தெரியாதே.
என்ன மாலு தெரியாதுன்னு சொல்ற? டிவியில் கூட வராரா, நீ பார்த்ததில்ல?
நான் பார்த்தது இல்லண்ணா. இப்ப அவருக்கு என்ன?
அவர் 8 மணிக்கு நம்ம ஆத்துக்கு வராரு.
எதுக்குண்ணா?
சைக்காட்ரிஸ்ட் எதுக்கு வருவார்? செக்கப் பண்ணதா?
யாரு, உன்னையா?
இந்த பாரு, உனக்கு கண்டிஷன் அப்பப்போ ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கு. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, நம்ம அக்ரிமெண்ட்டே தான்.
சரி, நான் கேட்கல, நீயாவே சொல்லிட.
சொல்கிறேன், டாக்டர் சகாயம் நம்ம ஆத்துக்கு வர்றது ஒன்னையோ என்னையோ செக்கப் பண்ணுறதுக்கு இல்லை, ரங்கநாதனை செக்கப் பண்ணுறது.
அவரையா? அவரை எதுக்கு நான் செக்கப் பண்ணோம்?
அதான் நம்ம திட்டத்தோட முதல் படி. டாக்டர் செக்கப் பண்ணிட்டு ரங்கநாதை பற்றி மனநிலை சரியில்லைன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாருன்னா படிப்படியாக நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்.
என்னண்ணா நீ வளர்ற? அவருக்கு தெரியாம டாக்டர் எப்படி அவரை செக்கப் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லண்ணா, இத பத்தி அவருக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ரெண்டு பேரையும் கொன்னே போட்டுருவார்.
மாப்பிள்ளைக்கு எதுவும் தெரிய வராது. அப்படி ஒரு பிளான் நான் பண்ணி வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணுறன்னா, டாக்டர் வரப்போ நல்லா அழுதுன்று நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமாம் ஆமான்னு தலையாட்டு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரிண்ணா.
சரி, இந்த பார், மணி இப்போ 7. டாக்டர் சரியா 8 மணிக்கு வந்துடுவார். டாக்டர் வந்துட்டார் நினைக்கிறேன்.
வாங்க வாங்க டாக்டர் Sir, வாங்க
ஹலோ மிஸ்டர் Govindan. ஆ
வாங்க வாங்க. மாலதி, டாக்டர் வந்தாச்சு. டாக்டர் தான் வந்தாச்சு இல்லை, அப்புறம் ஏன் கவலைப்படுற? டாக்டர், இவ என் சிஸ்டர்.
ஆஹா,
நான் சொன்னது இவ ஹஸ்பண்டை பத்தி தான்.
அப்படியா? இவங்க ஹஸ்பண்ட் எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
கோகுல் சாஃப்ட்வேர் கம்பெனி தெரியுமா? சொந்தமாக நடத்திட்டு இருக்கார்.
அப்படியா? அது ஒன்றும் தப்பு இல்லையே, அதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
இல்லை டாக்டர், ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னு நீங்க அந்த மீனிங்ல கேட்டீங்களா? நீங்க இந்த மீனிங்ல கேட்டீங்களோன்னு நினைச்சு சொன்னேன். டாக்டர், இவ ஹஸ்பண்ட் அதான் என் மாப்பிள்ளை, டெய்லியும் இந்த ரூமுக்குள்ள போய் கதவு தாப்பா போட்டு உட்காந்துருக்கார். எவ்வளோ நேரம் தெரியுமா? அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் உட்காந்துருக்கார். அதை நினைச்சு என் சிஸ்டர் அழாத நாளே இல்லை. அதை பத்தி மாப்பிள்ளை கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேன்றார். பாவம் டாக்டர் என் சிஸ்டர். அழாதம்மா, அழாத.
ஆமாம், இந்த ரூம் என்ன பூஜை ரூமா?
பூஜை ரூமா இருந்தால் தான் பரவாயில்லையே டாக்டர். உள்ள உட்காந்து தியானம் பண்றாரு, சாமி கும்பிடுறாருன்னு நினைச்சு மனசை தேர்த்துடலாம். எங்க ஆத்துல பூஜை ரூம் இங்க இருக்கு, அங்க என்ன வேலை? மாப்பிள்ளை இந்த ரூம்ல உட்காந்து என்னதான் பண்றார்? மனசு சரியா இருக்காவா? தனியா போய் இப்படிலாம் உட்காருவாளா? டாக்டர், நீங்க ரொம்ப அனுபவப்பட்டவர். உங்க அனுபவத்தை பல கேஸ் பார்த்திருப்பேன். இப்படி ஒரு கேஸை பார்த்திருப்பேளா?
இந்த கேஸ் கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு.
அதான் நான் சொல்லல.
மிஸ்டர் கோவிந்தன், பேஷண்ட் இப்போ எங்கே இருக்காரு?
ஐயோ, அநியாயமா என் தெய்வத்தை இப்படி பேஷண்ட்னு சொல்றேன். இதெல்லாம் கேட்டுண்டு நான் எப்படி உயிரோட இருக்க முடியும்?
I am sorry, நான் ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து பேஷண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு போய் இப்படி அழறீங்களே. வேணா இன்னொரு தடவை பேஷண்ட்னு சொல்லாமல் உங்கள் ஹஸ்பண்டுன்னு சொல்லட்டுமா? கொஞ்சம் தயவு செஞ்சு அழுகை நிறுத்துங்களேன் ப்ளீஸ்.
டாக்டர், என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் இப்ப மாடியில தான் இருக்கார். டாக்டர் சார், இந்த வர்றாரு, இவர் தான் எங்க மாப்பிள்ளை, இவரோட ஹஸ்பண்ட். இவர் தான் எங்க மாப்பிள்ளை, இவரோட ஹஸ்பண்ட்.
டாக்டர், நான் சொல்ல டாக்டர், நீங்க ஒரு மூணாவது மனுஷா, ஏதோ இந்த ஆத்துக்கு சொந்தக்காரர் மாதிரி நடு ஹாலில் நின்றுருக்கேன். உங்களை பார்த்து யார் நீங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாம் கேட்டாரா? அதுக்குதான் அவருக்கு அந்த வியாதி தானான்னு கன்ஃபார்ம் பண்ண உங்களை வர சொன்னேன். போனார்ல, 3/4 மணி நேரம் உள்ள என்ன செய்வார்? அதுதான் டாக்டர் எங்களுக்கு ஒன்றும் புரியல. இதுல இருந்து நீங்களே ஒரு முடிவுக்கு வந்திருப்பேன். ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்து என் மாப்பிள்ளையோட மனநிலையை நீங்க தான் சரிப்படுத்தணும் டாக்டர். உங்களை தெய்வம் மாதிரி நினைச்சிருக்கோம் டாக்டர். அழாத மாலு, அழாத. டாக்டர் எப்படியாவது மாப்பிள்ளையை குணப்படுத்திடுவார். நீ அழாத மாலு, நீ அழுதா எனக்கு கண்ணீர் வருது.
சரிண்ணா.
அவ்வளோ பாசம் எங்க மாப்பிள்ளை மேல டாக்டர்.
டாக்டர், இவர் சமுதாயத்துல பெரிய மனுஷன். அவருக்கு இப்படின்னு வெளியில தெரியாம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
Don't worry, நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது வெளியில் மட்டும் இல்லை, உங்கள் ஹஸ்பண்டுக்கே கூட தெரியாது.
Very good doctor, very good. இதான் எங்களுக்கு வேணும்.
ம், ஆமாம், இந்த ரூம்லேருந்து அவர் வெளியில் வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
குறைந்தபட்சம் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும்.
ம்
இன்னைக்கு போயிருக்கிற போஸை பார்த்தா நாள் முழுக்க அங்கதான் இருப்பார் போல தெரியுது.
ம்
என்ன மாலு சொல்ற?
ஆமாண்ணா, எனக்கும் அப்படிதான் தோன்றுறது.
இதோ பாருங்க, அவர் வெளியில் வந்ததும் யாரும் எதுவும் பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ஓகே,
சரிங்க டாக்டர். பார்த்தீங்களா டாக்டர், தினம் இந்த கூத்து தான். எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க நாங்கள் ரெண்டு பேரும் அவர் மேல. அதெல்லாம் ஒன்றும் தெரியலையே. உங்களை பார்த்தே அவருக்கு தெரியல, எங்களை எப்படி தெரிய போகுது டாக்டர் சார்? வர வர.
நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். ம். Hello, I am doctor Sagayam.
Sagayamman வந்திருக்கார்.
யாரு வர சொன்னா? நான் கூப்பிடலையே.
கூப்பிடாம வரதான் இந்த டாக்டரோட ஸ்டைலே. பார்த்தீங்களா டாக்டர் எப்படி கேட்கிறாருன்னு புரியுறதா?
புரியுது புரியுது. நீங்கள் கூப்பிட்டு நான் வரல. இது வந்து நானாக தான் மிஸ்டர் கோவிந்தனை பார்க்கறதுக்காக வந்தேன்.
ஓஹோ,
ஆமாம், உங்கள் பேர் என்ன?
I am Ranganathan.
Hello, நீங்கள் இந்த ரூம்குள்ளே போனீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கீங்களாமே, ஏன்?
ஆமாம் டாக்டர், அது என் பூஜை ரூமு. என் தெய்வம் அங்கே தான் இருக்கு.
ம், அப்போது இந்த ரூமு?
அது இவங்களோட பூஜை ரூம்.
மாலதி, டாக்டர் வந்திருக்காரு. நோக்கி ஏதாவது உடம்பு சரியில்லையா?
நான் நன்னாதான் இருக்கேன். அண்ணாதான்.
ஓஹோ, உன் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன கோவிந்தா, என்ன உன் உடம்புக்கு?
ஆமா மாப்பிள்ள, 2 நாளா பித்தம் தலை கேருக்கிறன்னு சுத்திக்கிட்டு இருக்கு. அதான் டாக்டர் வந்து ஊசி போட்டு மருந்து கொடுக்க வந்திருக்காரு. அதான் சொல்லி அனுப்புங்க.
ம் சரி மிஸ்டர் ரங்கநாதன், நான் மிஸ்டர் கோவிந்தனுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு கிளம்புறேன். நீங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ரெஸ்டா? நானா? நல்லா சொன்னீங்க டாக்டர்.
பாத்தேலா எப்படி சிரிச்சுட்டு போறார் பாத்தேலா? இவர் இந்த மாதிரி சிரிச்சு நான் பார்த்ததே இல்லையே.
நீ வேற மாலு, இப்பயாவது பரவாயில்ல, 4 பேர் முன்னாடி சிரிக்கிறாரு. சில நேரத்தை தனியாவே உட்காந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, டாக்டர் ஸ்வஸ்தமாக்கிடுவார்.
என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, டாக்டர் குணப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா, கண்டிப்பாக குணப்படுத்திடுவேன், don't worry.
அப்புறம் என்ன மாலு, வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி நல்ல வார்த்தையை டாக்டர் சொல்லியிருக்கார். நம்பிக்கையோடு இரு, அதான் முக்கியம்.
மிஸ்டர் கோவிந்தன், ஒரு 6 மந்த்ஸ்க்கு நான் கொடுக்குற டேப்லெட்ஸ் எல்லாம் அவரை ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்கள். அது மட்டும் பத்தாது, அவருக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் தேவைப்படுது.
எப்படி டாக்டர் அவர் ரெஸ்ட் எடுக்க முடியும்? இந்த ஆத்துல கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரே ஜீவன் அவர் தான். ஆபீஸ், பேங்க், கணக்கு வழக்கு எல்லாத்தையும் அவர் தான் பார்த்துட்டு இருக்கார்.
நோ நோ நோ, அவர் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு அவர் எதையுமே செய்யக்கூடாது.
செக்அப் பண்ணாம எப்படி டாக்டர் சொல்றேன்?
அதான் அவர் நடந்துக்கிறதையும் பேசுறதையும் கண்கூடா பார்த்தனே. இதுக்கு மேலே எந்த செக்கப்பும் வேணாம், புரியுதா?
நன்னா புரிஞ்சிருது டாக்டர்.
நீங்கள் யாராவது எல்லாத்தையும் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கோங்க.
அவர் அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டார் டாக்டர். என்ன நான் சொல்றேன்?
ஆமாங்க டாக்டர், கண்டிப்பா அதுக்கெல்லாம் சம்மதிக்கவே மாட்டார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலே கோவப்படுவார். எங்களுக்கு என்ன பண்றதுனே புரியல டாக்டர். டாக்டர், இப்படி செஞ்சா என்ன?
ம், எப்படி?
மாப்பிள்ளைக்கு மனநிலை சரியில்லைன்னு நீங்களே ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருங்களேன்.
அவ்வளோதானே, இப்போவே கொடுத்துட்டா போச்சு. உட்காருங்க.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எழுதுங்க.
ம், அவர் பேர் என்ன?
ரங்கநாதன்.
மாலு, ஒண்ணு கவனிச்சியா? டாக்டரோட கழுத்து மணிமணியா முத்து முத்தா இருக்கு பாத்தியா?
முதல்ல விஷயத்தை படினா.
This is to certify that Mr. Ranganathan is suffering from mental depression and stress. At this stage, he should not be encouraged to attend his work at all.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.